சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு கோச் அர்த்தங்க கிட்ட வந்து நம்ம தனாவை விளையாட விடாமல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து தனாவோட ஃபோட்டோவையும் வந்து காமிக்கிறாங்க. இவ எக்காரணத்தை கொண்டு விளையாடவே கூடாது, என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னதும் அந்த ஆளும் பணத்தை வாங்கிட்டு கிளம்பிடுறான். இந்த பக்கம் தனா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு வராங்க. அப்போ அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா, என்னம்மா அப்படின்னு போது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம் இல்லை அப்படின்னதும், வாமா அங்கே ஒரு ரூம் இருக்குது அப்படின்னுட்டு ஒரு ரூமில் நம்ம தனா வந்து போக சொன்னதும் தனா போனதும் அந்த கதவை வந்து லாக் பண்ணிட்டு சாவி எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இந்த பக்கம் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விளையாட போகிறாங்க. அப்போது தனாவோட நேமை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தோன்னா தனா வந்து ரூம்ல இருக்காங்க இல்லையா, இதனால தனா வந்து கதவை வந்து திறக்கலான்னு முயற்சி பண்றாங்க. திறப்படுதுல, ஐயோ யாராச்சும் இருக்கீங்களா, கதவை திறங்க அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தனா பேரை கூப்பிட்டா தனாவை காணும், எங்க என் பொண்ணு காணுமே அப்படின்னுட்டு ரகுராம் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிறாங்க. என்ன மாயா இவ்வளோ நேரமா கூப்பிடுறாங்க தனாவை, இன்னும் காணுமே அப்படின்னு போது எனக்கு என்னமோ புவனேஸ்வரி தான் ஏதோ பண்ணிருப்பாளோன்னு சந்தேகமா இருக்கு கதிர். இங்க பாரு, எப்படியோ கடைசி பேர் கூப்பிடும் வரைக்கும் நம்ம எப்படியாச்சும் தனாவை கண்டுபிடிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் மாயாவும் என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற எல்லா ரூம்லயுமே வந்து தேடிட்டு இருக்காங்க தனாவை. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனா பேரை வந்து 3 வாட்டி கூப்பிட்டுட்டு, என்ன இது தனாவை காணோம், சரி கடைசியில் ஒருக்கா கூப்பிடுவோம், இல்லைன்னா இவங்க இந்த போட்டியில கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதும் ரகுராமுக்கு என்ன பண்றேன்னு புரியல. ஸோ அடுத்தவங்க பேரை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தனா கதவை தட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த ஆள் என்ன பண்றான்னா புவனேஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, இங்க பாருங்க மேடம், இனி அந்த பொண்ணால விளையாடவே முடியாது, யாருக்குமே தெரியாத ஒரு ரூம்ல இவ மாட்டிக்கிட்டா, கடைசியில பேரு கூப்பிடும் போது வரலன்னா இனி எந்த ஒரு ரவுண்ட்லயுமே கலந்து கொள்ள முடியாது அப்படின்னதும், சூப்பர், கவலைப்படாத, இது மட்டும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு, உனக்கு தேவையான அதிக பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னுட்டு புவனேஸ்வரி ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. அண்ணே அந்த ரகுராம் அசிங்கப்பட்டு தலை குனிச்சி வாரதை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னுட்டு இவங்க 2 பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா கடைசி கட்டத்துல தனாவோட பேரை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் நம்ம கதிர் வந்து இந்த ரூம் மட்டும் லொக்கா இருக்கு மாயா வா எதுக்கு இதை பார்க்கல அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, கதிர் யாரும் ரூம்ல இருக்கீங்களா அப்படின்னு போது உடனே தனா வந்து கதிர் நான் உள்ளதான் இருக்கேன் என்ன காப்பாத்துங்க அப்படின்னு போதும் ஐயோ அப்படின்னுட்டு ஒரு வழியா வந்து கதவை வந்து திறந்துடுறாங்க கதிர். அங்க பார்த்தோன்னா தனா வந்து உள்ளதான் இருக்காங்க. தனா எப்படி இந்த ரூமுக்கு வந்தா அப்படின்னு போதும் மாயா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு வந்தேன், அதுக்குள்ள யாரோ லொக் பண்ணிட்டாங்க அப்படின்னு போதும் சரி உன் பேரை தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க தனா ஃபர்ஸ்ட் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா மூணாவது வாட்டி தனா பேரை வந்து கூப்பிடும்போது சம மாசா தனா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்து அந்த கோச் செம டென்ஷன் ஆகுறாங்க, இவ எப்படிடா தப்பிச்சு வந்தா அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா தனா வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து நல்லபடியாக விளையாடிடுறாங்க தனா. இதை பார்த்த ரகுராம் வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குமா, தனா கண்டிப்பா நீ தான் ஜெயிப்பா அப்படின்னதும் ஆமாப்பா உங்க கௌரவத்தை நான் காப்பாற்றுவேன், நீங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு தனா வந்து ரொம்ப பாசிட்டிவா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சரிம்மா செகண்ட் ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, கவனமாக ப்ராக்டிஸ் பண்ணு. ஆமாம் அவ்வளோ நேரமாக பேர் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, எங்கம்மா போன அப்படின்னதும் ரகுராம் பயப்படுவாங்க அப்படின்னுட்டு இல்லைப்பா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனேன்னா அதான்ப்பா ரெஸ்ட் ரூம்ல இருந்ததால எனக்கு பேர் கூப்பிட்டதும் விளங்கலை அப்படின்னதும் சரிம்மா சரியா டைமுக்கு வந்துடணும் சரியா அப்படின்னதும் சரிப்பா அப்படின்னுட்டு தனா கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து கதிர் வந்து தனா உன் கூட பேசணும் கொஞ்சம் வா அப்படின்னுட்டு தனியாக அழைச்சிட்டு வந்து உன் கையை காட்டு அப்படிங்கிறாங்க. என்ன இது அப்படின்னு தனா கேட்டதும் உனக்காக கோவில வேண்டி எடுத்துட்டு வந்த கயிறு இதை கட்டிக்கோ, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக விளையாடி ஜெயிப்பா அப்படின்னதும் தனாவும் கையை காமிக்கிறாங்க. கதிர் வந்து கயிறை கட்டி விடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம தனா வந்து கண்டிப்பாக இந்த போட்டியில் ஜெயிச்சு உன் கூட வாழணும்னு நான் என் அப்பா கிட்டே கேட்பேன் அப்படின்னதும் கண்டிப்பாக போட்டியில் நீ தான் ஜெயிப்பா அப்படின்னு கதிர்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிடுது. ஸோ இதுக்கப்புறமா என்ன மாதிரிக்கு கதைக்களத்தை கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்படி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே விளையாடிட்டா அப்படின்னுட்டு புவனேஸ்வரி வந்து கண்டிப்பாக அடுத்த ஒரு திட்டத்தை போடுவாங்க. இங்கே பார்த்தோம்னா எப்படி இந்த தனா தப்பிப்பா அப்படின்னதும் அங்கே இருக்கிற நம்ம மாயா கதிரை வந்து கவனிச்சிடுவாங்க. அண்ணே இவங்க எப்படின்னு இங்கே வந்தாங்க, இந்த மாயா இருக்கும் வரைக்கும் இந்த தனாவை நாம எதுவுமே பண்ண முடியாது, இப்போ என்னதான் பண்றது அப்படின்னு போது உடனே ரெண்டு பேரும் நம்ம தனா உடம்புலயே விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா தனா குடிக்கிற ஜூஸ்ல ஏதாச்சும் நம்ம புவனேஸ்வரி கலந்து விடுவாங்க. ஸோ அதுல இருந்து ஒரு வழியா தனா எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ எப்படியும் 3 ரவுண்ட் நடக்கும். கஷ்டப்பட்டாச்சும் தனா வந்து 3வது ரவுண்ட்ல வந்து கலந்து கொண்டு எப்படியோ ஜெயிச்சு நம்ம புவனேஸ்வரி மூஞ்சிலேயே கறியை பூசிடுவாங்க. எப்படியோ அந்த ரகுராம தலைக்குனிய வைக்கலான்னு பார்த்தா இப்படி நடந்துட்டே அப்படின்னுட்டு புவனேஸ்வரி வந்து ரொம்ப ஆதங்கப்படுவாங்க.
ஸோ இதனால ரகுராமோட சந்தோஷம் நிலைக்க கூட அப்படின்னுட்டு கண்டிப்பாக கார்த்திக் தனாவோட காதலை அங்கே வச்சு நம்ம புவனேஸ்வரி ரகுராம் கிட்ட சொல்கிறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்குது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.